Praise the Lord. ஒரே நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. இருபத்தி ஏழாவது சங்கீதம் ஆறாவது வசனம், என் தலை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பாபிலோனிலே தானியேலின் தலையை உயர்த்தினவர், எகிப்திலே யோசேப்பின் தலையை உயர்த்தினவர், அந்நிய தேசங்களிலே எஸ்ரா, எஸ்தர், நெகேமியாவின் தலையை உயர்த்தினவர் இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உயிருக்கு பயந்து ஒண்டியாய் ஓடி வந்த யாக்கோபின் தலையை உயர்த்தினார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, அவர் உங்கள் தலையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உங்களை உயர்த்துவதற்கு உங்களை சுற்றிலும் இருக்கிற ஒருவரும் உங்களுக்கு தடை கிடையாது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை தலையை உயர்த்துவார். நீங்கள் அதை காண்பீர்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.